மாடியில் இந்த ஒரு தொட்டியில் வந்து அந்த தேங்காய் நார், மண்புழு உரம் எல்லாமே போட்டு பர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தோம். எதுக்காகனா முருங்கை மரம் நட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு. சரி, இப்போ வந்து மைசூர் மல்லி கிடச்சிருக்கு, ஸோ அதை அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை கிளறி பார்த்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எறும்பு. கையை வச்சு பார்த்துட்டு கடிச்சு தாங்க முடியாமல் அப்புறம் நான் வந்து எடுத்து வந்துட்டேன். இதை லைட்டாக கிளறி பார்த்தா இங்கே தெரியுதுங்களா, ஃபுல்லாக எல்லாம் வந்து முட்டை வச்சு குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே எப்படி கொண்டு வந்து நான் அந்த மைசூர் மல்லி செடியை நட்டு வைக்கிறதுன்னு தெரில. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளையா ஒல்லியா என்னன்னு தெரில. ஸோ இதுக்குள்ளே வந்து நிறைய நத்தையும் இருக்குது. நத்தை இருக்கப்போ இனி இதுக்குள்ளே செடி நட்டு வைக்க முடியாது. இதை கொட்டி காய வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து யூஸ் பண்ண முடியும். உங்கள் வீட்டு மாடியில் வந்து நத்தைகள் உருவாகுது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா செடியை முடிச்சு கட்டுறதுல, செடிக்கு வந்து தொல்லை தர்றதுல நத்தைகளும் ஒரு ரகம், அதுவும் பெரிய பங்கு இதாகும். நான் வந்து இப்படி போட்டு வச்சுருக்க கூடாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பேர் மழைக்கும் நாங்கள் கொடுத்த அந்த மண்புழு உரத்துக்கும் எல்லாம் ஜாலியாக இங்கேயே செட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு இனி எறும்பு பவுடர் போட்டு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு தான் செடியை நட்டு வைக்க முடியும். இப்படியே நட்டு வச்சோம்னா செடி சொல்லி முடிஞ்சிடும்.